Paradise is full, paradise is there.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ற அளவுல வந்து பதில் அளிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அதிமுகவோட கூட்டணி வைக்குமா சார்?
அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்கள்.
இல்ல, அது இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு, நாங்க வந்து அதுக்கான காலம் இருக்கு, நிச்சயமா வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே தான் நான் சொல்கிறேன், எட்டு மாதம் இருக்குது, பொறுத்திருந்து பாருங்கள்.
சார், இப்போ திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்க வந்து கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எடப்பாடி.
நடது
அவங்க ஓரணியிலே திருடணும் அப்படின்னு.
திமுக சொல்லுது பிஜேபி வரவிடாமல் வீழ்த்தணுன்ட்டு, அது ஒரு அணி. திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது, அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி. அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஒரே அணியில் இருக்கிறோம், இது எல்லாத்தையும் வீழ்த்தணுன்ட்டு. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை. நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம், நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்னு இருக்குல்ல. இப்போதைக்கு அதிமுக நேரடியாக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. எப்போதைக்கு நேர் மறைமுகமாகவோ மறைமுகம்னு சொல்லிட்டு திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருக்கு. அவர்களே பேசியது இருக்குது. ஐயா முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவருடைய காசு நாணயம் வெளியிட்டப்போ ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட்ட போது அம்மா ஜெயலலிதாவுக்கு காசு வெளியிடும்போது அவங்க வரலை, கூட்டணி வச்சும் கூட வரலை. பெருமையாக சொன்னாங்க, உங்களுக்கு கூட்டணி வச்சு கூட உங்கள் தலைவியின் காசை வெளியிட வரவில்லை, ஆனால் கூட்டணி இல்லாத போது எங்களுக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் உண்மையிலே கூட்டணி யார் சொல்லுங்க? உண்மையிலே கூட்டணி யார்? ஐயா கருணாநிதி ஒரு நினைவிடத்தில் போய் கும்பிட்டு அப்படிலாம் வந்து அப்படிலாம் வந்தது அப்படிலாம் வந்தது யார்? மூணு முறை நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு போக மாட்டேன்னு சொன்ன ஐயா நிமிர்ந்து நின்ன தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஒரே ஒரு ஈடி வரும்போது ஓடி வாரேன் மோடின்னு போய் நின்னது யார்?
அதிமுக வந்து பாஜக கிட்ட குறைந்தபட்ச
சும்மா ரெண்டு கட்சியும் நடிக்குங்க, ரெண்டு கட்சியும் நடிக்கும். நான் சொல்கிறேங்க, பிரபாகரன் மகன் சொல்கிறேங்க, நான் சொல்கிறேன், என் மூதாதைகளினுடைய மூச்சுக்காற்றை சுவாசிக்கிற மகன் சொல்கிறேன், நான் இருக்கிற வரை பிஜேபி வளராது, வெல்லாது. அது ஏன் அவ்வளோ அவசரப்பட்டு உறுதிப்படுத்துறீங்க? என்னடா தங்கச்சி, அதான் ஐயா சொல்கிறாருல, இன்னும் எட்டு மாதம் இருக்குன்ட்டு. இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு.
சார், தவெக வந்து இப்போ நாங்கள் கூட்டணிக்கு போகல, அவங்களுக்கும் அழைப்பு விட்டாங்க சார். அவர் நாங்கள் போகல, நாங்கள் தனித்து வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காரு சார். நீங்கள் உங்களோட ஸ்டாண்டு
அடுத்த கட்சியின் நிலைப்பாட்டை நான் பேச முடியாது. எங்கள் நிலைப்பாட்டை வந்து என்னமோ இன்னைக்கு தான் நான் கட்சி ஆரம்பித்து பேசுகிற மாதிரி சொல்லுங்க.
இல்லை, உங்கள் கட்சி.
பதினெண்டு ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே வரேன், பதினஞ்சு ஆண்டுகளாக ஏற்கனவே சொல்லிட்டேன். கொஞ்சம் பொறுங்க,
சார் நீங்கள் சொல்கிறத பார்த்தா பொறுங்கன்னா நிலைப்பாடு மாறுமா சார்? எட்டு மாதத்துல நிலைப்பாடு மாறுமா?
அதிமுக கூட கூட்டணி போயிருக்கு.
சார், நீங்க தொடர்ந்து எல்லாமே தனித்து தான் போட்டிட்டீங்க. இந்த தேர்தலை வந்து கூட்டணி வச்சு தான் போட்டிடுற மாதிரி
பொறுங்கன்றீங்க.
போட்டி விடுற மாதிரி சொன்னேன். இப்போ
இல்ல பொறு
இல்ல, அந்த மாதிரி தான் சொல்றீங்க.
இல்ல போட்டியில போ
எனக்காக நீங்கள் சிந்திக்காதீங்க. எனக்கு சிந்திச்சு சிந்திச்சு அறிவு காது வழியே வலியுது, துடைக்கிறதுக்கே கை துண்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்காக நீங்கள் சிந்திக்காதீங்க, பொறுத்துருங்க.
இல்லை வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
எட்டு மாதத்துல மாற்றம் இருக்கா சார்?
ஆ,
எட்டு மாதத்துல நாம் தமிழர் கட்சியில மாற்றம் இருக்குங்களா?
நான் தமிழர் கட்சியில் மாற்றம் இல்லை.
அதான் கூட்டணி வர்றதுக்கான முடிவு அல்லது இல்ல?
வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அதை கேட்கும்போது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இருக்கு இல்ல, எட்டு மாதத்துல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஓகே.
சார் சார் வேற ஏதாவது திட்டம் இருக்கா சார்?
அதான்
அப்படின்னு
தமிழ்நாட்டிலே பெரிய கூட்டணி என் கூட்டணி தான். எட்டு மாதம் பொறுத்துருங்க, என் மாநாட்டில் அறிவிக்கிறேன். இப்போ இப்போ அவசரப்பட ஆ
சார், விஜயோட கூட்டணி விஜய் விஜயோட கூட்டணி ஆட்சியில் பங்குன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு.
ஆட்சியில்
பங்குன்னு விஜய் சொல்லியிருக்காரு.
சரி,
சார், கூட்டணி குறித்து மாநாட்டில் அறிவிப்பா சார்?
ஆமாம்,
சார், கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் சார்.
கூட்டணி குறித்தான். எப்படியாவது முதல்ல நானும் தம்பி விஜயும் சேர்ந்து போட்டிடுற மாதிரி இருந்தவுடனே ஊடகவியலாளர்கள்லாம் முதல்ல கேட்பாங்க, தனிச்சு தனிச்சு எத்தனை நாளைக்கு நீங்கள் போட்டிடுவீங்க, ஒரு கூட்டணி இல்லாமல் உங்களில் ஒரு பத்து எம்எல்ஏ எம்பிலாம் வர வேணாமா, நீங்கள் அப்படியே உங்கள் உங்கள் தொண்டர்கள்லாம் சோர்ந்தடைஞ்சிட மாட்டார்களா அப்படின்னு. சேர்ந்து போட்டிடுவாங்களோன்னு வரும்போது தனிச்சு நிற்கிறதானே உங்கள் பலம், நீங்கள் கூட்டணிக்கு போகிறீங்க அப்படிங்கிறது. என்ன இந்த கழுதையை சொல்லுவான், முன்னாடி வந்தால் கடிக்குது, பின்னாடி போனால் உதையுது, இப்போ என்னதான் பண்ணுறது அப்படின்னு. கொஞ்சம் பொறுமை, இவ்வளோ நேரம் பேசினேன் அதை பற்றி கேட்காம இவ்வளோ கருத்துக்களை சொன்னேன், அதையெல்லாம் சொல்லாமல் கூட்டணி கூட்டணி கூட்டணி. உங்களுக்கு என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க, என்னை ஒருத்தனையாவது விட்டுருங்க நாட்டுக்கு மக்களுக்கு.
சார் இப்போ சார் இப்போ மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி அறிவித்து தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க சார்.
நான் தான் வேட்பாளர். எந்த கட்சியாவது போட்டிருக்கா? எந்த கட்சியாவது போட்டிருக்கா? நூற்றம்பது வேட்பாளர் களத்தில் நின்று வேலை செய்கிறான். இந்த என் தங்கச்சி இந்த விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் போட்டிடுறா, என் தங்கச்சி வேலை செய்கிறா.
இப்போ நீங்கள் இன்னும் முடிவு பண்ணலன்றீங்களே,
புதுச்சேரியில் புதுச்சேரியில் அவளுக்கு வேலை. அந்த வேலையை விட்டுட்டு இங்கே வந்து சொந்தமாக ஒரு தனி மருத்துவமனை வச்சு இங்கே வேலை செய்ய வந்திருக்கிறதே போட்டியிடத்தான். அவள் இப்போ கர்ப்பமாக இருக்கா, கை குழந்தையோட தூக்கிட்டு வேலை செய்வா பாருங்க. ஏன்னா நாங்கள் இங்கே பாருங்க, சாதாரண ஆத்தாள பொண்ணுக்கு பிறந்தவன் இல்லை, பிரபாகரன்ற பெரும் மறவனுக்கு பிறந்த பிள்ளைங்க. அதனால எங்களுக்கு அது
ஆனா தனித்து போட்டி என்ன?
வேட்பாளர் போட்டாங்க.
தனித்து
தனிச்சுனா தனிச்சுனா நான் அடர்ந்த காட்டுக்குள்ளே போய் போராட போகிறேன்.
இல்ல, நாங்க நூத்தி ஐம்பது பேர் அறிவிச்சிட்டீங்க.
அப்படின்னா எட்டு கோடி எட்டு கோடி மக்களுக்கிடையே எட்டு கோடி மக்களுக்காக போட்டிடுறேன். நீங்கள் என்னை தனிச்சு தனிச்சுன்னா அனாதை பையன் மாதிரியே போயிட்டு இருக்கிறீங்க, யாரும் இல்லாத அனாதை மாதிரியே என்ன சொல்லுவான்? ஆ, உங்களுக்காக தான் நான் போட்டியிடுறேன். அதை விட்டுவிட்டு நீங்கள் தனிச்சு போட்டீங்க. மரங்களுக்கு மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீரின் கண்ணீர்னு தண்ணீருக்கு மாநாடு. தண்ணீர் பேசும் பாருங்க, உங்ககிட்ட தண்ணீர் பேசும் பாருங்க. நான் டேய் என்னை என்னதாண்டா நினைக்கிறீங்க அப்படின்னு. ஆ?
கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்கிற மாதிரி இந்த தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு தெரியல இல்லையா?
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவரை போய் நீங்க ரெண்டு நாள் முன்னாடி சந்திச்சிங்க, என்ன உங்களோட?
அது ஒன்றும் இல்லை, சின்ன ம மயக்கம் தான் சொல்கிறாங்க. கேட்டேன், ரெண்டு நாள் ஓய்வு. அவர் முத நாள் வந்து ஐயா மூக்கா முத்தவர்கள் மரணிச்சிருந்தார், ரெண்டு நாள் உறக்கம் இல்லாமல் முழிச்சிருந்துருப்பார். அதனால ஒரு சோறு வர்றதானே, அது ஒன்றும் இல்லை. அவர் குணம் பெற்று வருவார், வரணும். வாழ்த்துக்கிறேன், வாழ்த்துறேன்.
சார், அதிமுக திமுக தவிர மற்ற கட்சிகள் எல்லாமே கூட்டணி ஆட்சி விரும்புறாங்க சார். மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
என்னுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சியா? மக்களோடு, மக்களோடு, மக்களுக்காக.